இந்த வீடியோ தற்செயலாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. இது பிரபஞ்சத்தின் திட்டமிட்ட அழைப்பு. நீங்கள் இதை இப்போது கேட்கிறீர்களா? அப்படியெனில் கவனமாக கேளுங்கள். இந்த வீடியோ தற்செயலாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. அடுத்த முப்பது நாட்களில் உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுன்னா நம்புவீங்களா? இது பிரபஞ்சம் தானாகவே உங்களை அழைக்கிறது, ஏதோ ஒரு காரணத்திற்காக. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Buddha Shastra. இன்று நாம் பார்க்கப் போவது பிரபஞ்சம் எப்போது எப்படி நமக்கு அழைப்பு விடுக்கிறது என்பதைப் பற்றியது. இந்த அழைப்பை நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பை இழக்க நேரிடலாம். உங்களுக்குத் தெரியுமா? நம்மள பல பேரு தினந்தோறும் ஒரு சின்ன பயத்திலதான் வாழ்றோம். ஒரு தடவை மட்டுமே கிடைக்கிற வாய்ப்புகளை தவறவிடுறோம். ஆனா அது முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எல்லாம் நன்மைக்கே என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு பெரிய பலம். அரவிந்தன் ஒரு சாதாரண இளைஞன். அவன் வேலைக்கு செல்வான், வீட்டுக்கு வருவான். ஆனால் உள்ளுக்குள் எப்போதும் ஒரு வெறுமை இருந்தது. ஏதோ ஒன்று என்னை அழைக்கிறது போல என்று அவன் அடிக்கடி நினைத்தான். ஒரு இரவு அவன் மிகவும் மன அழுத்தத்துடன் படுத்துக் கொண்டான். அந்த நேரத்தில் அவன் யூடியூப் திறந்தான். அதில் ஒரு வீடியோ ஆட்டோபிளே ஆனது. அதே வரி, இந்த வீடியோ தற்செயலாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. அவன் அதிர்ந்தான். அந்த வீடியோவை முழுதாக பார்த்தான். அதிலிருந்து அவன் வாழ்க்கை மாறியது. அவன் வீடியோவில் கேட்ட முதல் வாக்கியம், நீங்கள் தேடுவது உங்களையும் தேடிக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தை குத்தியது போல இருந்தது. அவன் அந்த நாள் முதல் தினமும் பத்து நிமிட தியானம் செய்யத் தொடங்கினான். அவன் எதிர்மறை எண்ணங்களை மெதுவாக வெளியேற்றினான். அவன் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் கவனித்தான். அந்த சிறிய கோயின்சிடென்சஸ் அவனுக்கு பெரிய வழிகாட்டிகளாக மாறின. ஒரு நாள் அவன் தெருவில் நடந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பழைய புத்தகம் அவன் பாதத்தின் அருகே விழுந்தது. அந்த புத்தகத்தின் பெயர் உள்ளம் விழித்தால் உலகம் விழித்துக் கொள்ளும். அவன் அதை எடுத்தான். அந்த புத்தகம் அவன் வாழ்க்கையின் புதிய பாதையை திறந்தது. அவன் புரிந்தான். பிரபஞ்சம் எப்போதும் பேசுகிறது, ஆனால் நாம் கேட்கவில்லை.
மூன்று மாதங்களில் அரவிந்தன் முழுமையாக மாறிவிட்டான். அவன் தனது வேலைவாய்ப்பை விட்டுவிட்டு ஆன்மீகப் பயணத்தை தொடங்கினான். அவன் மக்களுக்கு உதவ ஆரம்பித்தான். அவன் இதயத்தில் அமைதி, முகத்தில் பிரகாசம், வாழ்க்கையில் அர்த்தம். அவன் உணர்ந்தான், அந்த வீடியோதான் அவனுடைய பிரபஞ்ச அழைப்பு. நீங்கள் இதை இப்போது பார்க்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுடன் பேசுகிறது. பிரபஞ்சம் பல வழிகளில் நம்மை அழைக்கிறது. ஒன்று, தற்செயலாக வரும் எண்ணங்கள், ஒரே வார்த்தை மீண்டும் மீண்டும் கேட்கப்படுவது, கனவில் வரும் ஒரு சின்னம், ஒரே நபரை மீண்டும் மீண்டும் சந்திப்பது, திடீரென மனதில் வரும் இதுதான் சரி என்ற உணர்வு. இவை எல்லாம் சின்னங்கள் அல்ல, இவை பிரபஞ்சத்தின் சுட்டுரைகள். அரவிந்தன் கண்டறிந்த ரகசியம் வெறுமனே ஆசைப்படுவது அல்ல, அது பிரபஞ்சத்தின் அடிப்படை இயற்பியல் விதியை அறிந்து கொள்வது. இந்த விதி மூன்று முக்கிய தூண்களைக் கொண்டது. ஒன்று, எல்லாம் அதிர்வுதான். நம்முடைய எண்ணங்கள் என்பவை வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை சக்தி. அவைதான் பிரபஞ்சத்திற்கு நாம் அனுப்பும் அலைவரிசை. பழைய நிலை. அரவிந்தன் தனது பிரச்சனைகளைப் பற்றி நாள் முழுவதும் நினைத்தார். என்னால் முடியாது, எனக்கு கடன் இருக்கு, நான் தோல்வியடைவேன் என்று நினைத்தபோது அவர் பிரபஞ்சத்திற்கு குறைவான அதிர்வு கொண்ட சிக்னலை அனுப்பினார். பிரபஞ்சத்தின் பதில், பிரபஞ்சம் ஒரு எதிரொலிப்பது போல அதே குறைந்த அதிர்வெண் கொண்ட அனுபவங்களை, அதாவது அதிக கடன், அதிக தோல்வி, அதிக சோர்வு ஆகியவற்றையே அவனுக்கு திருப்பிக் கொடுத்தது. அரவிந்தின் மாற்றம். அரவிந்தன் தன்னுடைய எண்ணங்களை நான் வளமாக இருக்கிறேன், நான் வெற்றிகரமானவன், நான் ஆரோக்கியமானவன் என்று மாற்றியபோது அவர் உயர்ந்த நேர்மறை அதிர்வை அனுப்பத் தொடங்கினார். பிரபஞ்சம் உடனடியாக அதே நேர்மறை நிகழ்வுகளை அவனுக்கு ஈர்த்துத் தந்தது. இரண்டு, உணர்வுதான் காந்தம். அதிர்வுகளை மாற்றுவதற்கு எண்ணங்கள் மட்டும் போதாது. அதனுடன் இணைந்த உணர்ச்சிகள்தான் அதிர்வின் வேகத்தை அதிகரிக்கும் காந்தம் ஆகும். சவால். அரவிந்தன் வெறும் வாயால் நான் பணக்காரன் என்று சொல்லும்போது அவருடைய உள் மனது இல்லை, நீ பொய் சொல்கிறாய் என்று சண்டையிட்டது. இதனால் அதிர்வு சரியாகப் போகவில்லை. ரகசியம். அரவிந்தன் வெற்றி பெற்றபோது என்ன உணர்வாரோ அந்த உணர்ச்சியை இப்போதே அனுபவிக்கத் தொடங்கினார். அவர் ஒரு புதிய தொழில் தொடங்கியபோது கடன் வந்துவிடுமோ என்று பயப்படுவதற்குப் பதிலாக, இந்தத் தொழிலால் எனக்கு கிடைத்த பணத்தை நான் எப்படி செலவு செய்யப் போகிறேன் என்று மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உணர்ந்தார். விளக்கம்: நீங்கள் நேர்மறையாக பேசினாலும் உள்ளுக்குள் சந்தேகம் அல்லது பயம் இருந்தால் பிரபஞ்சத்திற்கு பயத்தின் அதிர்வு மட்டுமே செல்லும். அரவிந்தன் தனது உணர்ச்சி நிலையை மாற்றுவதன் மூலமே பிரபஞ்சத்துடன் இணைந்தார். மூன்று. பொறுமை மற்றும் ஒப்படைப்பு.
பிரபஞ்சத்தின் ரகசியம், வேண்டியதை கேட்டவுடன் உடனே கிடைத்துவிடும் என்று அர்த்தமல்ல. இதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. அரவிந்தின் புதிய நடைமுறை. ஒன்று, கேட்பது. தனது இலக்கை முடிவு செய்து அதை உணர்வுபூர்வமாக பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்துவிட்டார். இரண்டு, நம்புவது. அது தனக்கு கிடைத்துவிட்டது என்று முழுமையாக நம்பினார். அதன் பின்னர் அதைப் பற்றி மீண்டும் கவலைப்படவே இல்லை. மூன்று, பெறுவது. கவலைப்படாமல் மகிழ்ச்சியுடன் தனது அன்றாட வேலையைச் செய்யத் தொடங்கினார். ஏனெனில் பிரபஞ்சம் அதற்கான பாதையை உருவாக்கும் என்று அவர் நம்பினார். முக்கிய பாடம், நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பிரபஞ்சத்திடம் சொல்லக்கூடாது. நாம் எதை அடைய விரும்புகிறோம் என்று மட்டும் சொல்லிவிட்டு, அது வருவதற்கான சிறந்த வழியை பிரபஞ்சமே தேர்ந்தெடுக்கும் என்று நம்பி, நன்றி உணர்வுடன் காத்திருக்க வேண்டும். நீங்கள் பணக்காரராகவோ, ஆரோக்கியமாகவோ, மகிழ்ச்சியாகவோ இருக்க ஆசைப்பட்டால், அதை எதிர்காலத்தில் தேடாதீர்கள். நீங்கள் இப்போதே அதுவாக இருக்கிறீர்கள் என்று உள் மனதின் ஆழத்தில் நம்புங்கள். நீங்கள் ஒரு ஆசை விடுகிறீர்கள், ஆனால் பிரபஞ்சம் அதை நிறைவேற்ற தயாராக இருக்கிறது. ஆனால் அது ஒரு நிபந்தனை வைக்கிறது, நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் தியானம், நன்றி உணர்வு, அமைதி இதை வளர்த்தால் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுடன் ஒத்திசைவாகும். அரவிந்தன் கதையில் போல, நீங்கள் இப்போது இதை கேட்கிறீர்கள் என்றால், பிரபஞ்சம் உங்களுக்கும் ஒரு சின்னம் அனுப்புகிறது. இது உங்களது மாற்றத்திற்கான அழைப்பு. இதிலிருந்து தொடங்குங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக தற்செயலாக வரவில்லை. இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் முதல் சின்னம். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிரபஞ்சத்தின் குரலை கேளுங்கள், அப்போதுதான் உங்கள் விதி பிரகாசமாக மாறும். நீங்கள் நம்பினால் இல் எழுதுங்கள், பிரபஞ்சம் என்னுடன் பேசுகிறது.